என் பிள்ளைங்க, என் மையங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல. வீட்டுல நாங்க பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அரசு பள்ளியில் படிக்க வடமாநில தொழிலாளர்களின் பிள்ளைகள் தமிழ் வழியில் படிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
பீகார் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலி வந்துட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. வந்துட்டு மோர் தென் 8 இயர்ஸ் ஆகுது. இப்போ நான் எயிட் ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே படிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க.
பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்?
நான் ஃபஸ்ட்டு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டில் யாருமே தமிழ் தெரியாதவங்க இருந்தாங்க. இங்கே 6 வருஷமாக படிச்சுட்டு இப்போ தமிழ் நல்லா தெரியுது. மிஸ்ஸுங்க கூட பேசுகிறேன், ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா தான் பேசுகிறேன். வீட்டில் கூட தமிழ் தான் பேசுகிறேன்.
நான் ஒடிஷாலேருந்து வந்தேன். என் ஃபேமிலி இங்கேயே செட்டில் ஆகியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு விஸ்வபாரதியில் படிச்சிருந்தேன். அப்போது எனக்கு தமிழ் படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க, கவர்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டு படிங்க, தமிழ் கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க அங்கே. அதுக்கு போயிட்டு கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணால் ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
நான் அவமானப்படுறேன்.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன்.
நான் வந்து யூபிலேருந்து வந்து நிற்கிறேன், கோரக்பூர். அங்கே வந்து எனக்கு இங்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் வந்து இங்கே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கே படிக்கிறேன். நான் எட்டாவது இப்போ. நான் வந்து என்எம்எம்எஸ் எக்ஸாமில் செலக்ட் ஆகிருக்கிறேன். எங்கள் ஃபர்ஸ்ட் சிஸ்டர் வந்து அவங்க என்எம்எம்எஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கிறாங்க. அவங்க இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்கு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் இங்கே வந்து ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன்.
படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
வடமாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடிக் கொண்டு வரும் தொழிலாளர்கள் தங்களைப் போல தங்கள் பிள்ளைகள் படிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்று எண்ணியும் தமிழ்நாட்டில் உள்ள கல்வி சூழலை பார்த்தும் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறான்.